ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஓசூர் பிரம்ம மலையில் இருக்கோம். ஓசூர் பிரம்ம மலைக்கு பின்னாடி அந்த பக்கம் வழி இருக்குது, ஒரு பத்து அடி டிஸ்டன்ஸில் வழி இருக்குது. ஆனால் இவனுங்க சொன்னால் கேட்க மாட்றாங்க. இவனுங்க எப்படின்னா கொஞ்சம் த்ரில்லாக போகணுமா, அதனால ஏதோ ஒரு வழி இல்லாத பாதையில் போயின்னு இருக்கிறோம்.
நாங்கள் எப்பவுமே த்ரில்லு தான்.
நீங்களே அந்த வழி பாருங்கள், பேக் கேமராவில் போட்டு காட்டுறேன். சரி வாங்க, அப்படியே மேலே ஏறலாம் வாங்க. பாம்பு கீம்பு இருக்குதான்னு தெரில, பார்க்கலாம்.
நிறைய குகை மட்டும்தான் இருக்குது, அது மட்டும் தெரியும். ஐயோ சாமி, ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அந்த பைத்தியக்காரங்களை பாருங்க, எவ்வளோ சீக்கிரம் ஏறி போயிருக்காங்க பாருங்க மேலே. டேய் முடியலடா சாமி. ஓ அங்கே இருக்கா? சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக மாறி போயிட்டேன். சாமி இப்படியா? ஐயோ டேய் ஐயோ ஓப்பா சாமி, இங்கே பாருங்க எவ்வளோ மேடு பாருங்க. இது பாருங்க, இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். அங்கே போயிட்டுருக்கானுங்க நம்மளுக்கு முன்னாடி.